வணக்கம்.
வணக்கம்.
Ruban Koothu Pattarai சேனலில் பயணிக்கக்கூடிய அனைத்து கலை சொந்தங்களுக்கும் அஹ், காலை வணக்கம். இன்று பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. இன்று எங்களது ஸ்ரீ பட்டறை பெண் பெருமந்தூர் அங்காளம்மன் நாடகமன்றம் கிழக்கு தாம்பரம் நாடகம் நடைபெறும். வேணுராட்சி அம்மன் கோவிலில் நாடகம் நடைபெறும். அனைவரும் வருக, ஆதரவு தருக.
அனைவரும் வருக, எங்களுக்கு ஆதரவு தருக. நன்றி, வணக்கம்.
Ruban Koothu Pattarai சேனல் பயணக்கூடிய அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள். இன்று பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலாவாரம் ஞாயிற்றுக்கிழமை நமது பொன்னியம்மன் தெருக்கூத்து மன்றம் கடம்பத்தூர் பக்கத்தில் உள்ள காரணி என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். அனைவரும் வாருங்கள், ஆதரவு தாருங்கள். அதை போன்று நமது இரண்டாவது கம்பெனி அங்காளம்மன் நாடக மன்றம் தாம்பரம் அடுத்த கிழக்கு தாம்பரம் வேண்டராசி அம்மன் ஆலயத்தில் நாடகம் நடைபெறும். சென்று நாடகத்தை கண்டுகளிப்ப கண்டுகளிக்கலாம். நன்றி, வணக்கம். அதேபோல் ஜவ்வாது மலை வேடியப்பன் நாடக மன்றம் சத்தியலிங்கம் ஆசிரியர் கலைக்குழுவினால் பொன்மார் வழி வந்து வண்டலூர் டு கேளம்பாக்கம் மாம்பாக்கம் பக்கத்தில் பொன்மார் நாடகம் சென்று பார்க்கலாம். அதே போல் தக்கோலம் கல்யத்தம்மன் நாடக மன்றம் கொளத்தூர் வில்லிவாக்கம் பக்கத்தில் கொளத்தூர் வழி ஆவடி, அம்பத்தூர், பாடி, கொளத்தூர் இந்த வழியாக நாடகம் நடைபெறும். சென்று நாடகத்தை கண்டுகளிக்கலாம்.